திருச்சதகம் அறிவுறுத்தல். திருச்சிற்றம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கென் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனேயம் பெருமான்யம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நா தழும்பேற பொருந்திய பொன் சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயில் வருந்துவன் அத்தமியேன் மற்றென்னே நாம் ஆமாறே. ஆமாறுன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானெனதென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்துமது கரமுரலும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிற பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குறவுவார் குழல் மடவார் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அரியானே. அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறன் சாவேன் நான் சாவேனே.
வேனில் வேள் மலர்கணைக்கும் வெள்நகை செவ்வாய் கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பதை துருகும் பாழ் நெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வானுளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. திருச்சிற்றம்பலம்.